டி20 டீம் பக்கமே வரக்கூடாது. டெஸ்ட் மேட்ச் பிராக்டீஸ் பண்ணுங்க. ஜெய்ஷ்வாலுக்கு அகர்கர் உத்தரவு. இந்திய cricket வட்டாரத்தில் தற்பொழுது 2025 ஆசிய கோப்பை தொடருக்கான அணி தேர்வு குறித்த விவாதங்கள் சூடுபிடித்துள்ளன. பல இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் டெஸ்ட் cricket டில் இங்கிலாந்துக்கு எதிராக ரன்மழை பொழிந்த அதிரடி தொடக்க ஆட்டக்காரர் யசஸ்வி ஜெய்ஸ்வாலுக்கு அணியில் இடமில்லை என்ற செய்தி வெளியாகியுள்ளது. சமீபத்தில் நடந்து முடிந்த இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் 2 சதங்களுடன் 411 ரன்களை குவித்து இந்திய அணியின் வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்தவர் யசஸ்வி ஜெய்ஸ்வால். டெஸ்ட் போட்டிகளில் தனது ஆக்ரோஷமான ஆட்டத்தால் அனைவரையும் திரும்பி பார்க்க வைத்த ஜெய்ஸ்வால் ஆசிய கோப்பைக்கான டி20 அணியில் நிச்சயம் இடம் பிடிப்பார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. 2025 IPL சீசனிலும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக 14 போட்டிகளில் 559 ரன்களை விளாசியிருந்தார். சர்வதேச டி20 போட்டிகளிலும் அவரது செயல்பாடு சிறப்பாகவே உள்ளது. ஆனால் BCCI தேர்வுக்குழு வேறு விதமாக சிந்திப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஜெய்ஷ்வாலை டெஸ்ட் cricket டில், அதாவது சிவப்பு பந்து cricket டில் அதிக கவனம் செலுத்துமாறு தேர்வாளர்கள் அறிவுறுத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. இதன் காரணமாக செப்டம்பர் 9ஆம் தேதி ஐக்கிய அரபு அமீரகத்தில் தொடங்கும் ஆசிய கோப்பைக்கான டி20 அணியிலிருந்து அவர் ஒதுக்கப்படலாம் என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. ஜெய்ஷ்வாலுக்கு பதிலாக சஞ்சு சாம்சன் மற்றும் அபிஷேக் சர்மா ஆகியோரின் தொடக்க ஜோடியை தொடர அணி நிர்வாகம் விரும்புவதே இந்த திடீர் முடிவுக்கு காரணம் என்று கூறப்படுகின்றது. இந்த புதிய காம்பினேஷனுக்கு வாய்ப்பளிக்க தேர்வுக்குழுவினர் முடிவு செய்துள்ளதால் ஜெய்ஷ்வால் மட்டுமில்லாது இந்திய டெஸ்ட் அணியின் கேப்டன் சுப்மன் கில்லுக்கே அணியில் இடம் கிடைப்பது சந்தேகமாகியுள்ளது. டெஸ்ட் cricket டில் ஒருபுறம் உச்சத்தில் இருக்கும் ஜெய்ஷ்வாலை டி20 cricket டிலிருந்து ஒதுக்குவது பலருக்கும் ஆச்சரியத்தை அளித்துள்ளது. ஒரு வீரரை ஒரு குறிப்பிட்ட ஃபார்மெட்டிற்கு மட்டும் முத்திரை குத்துவது அவரது வளர்ச்சிக்கு நல்லதல்ல என்று சில முன்னாள் வீரர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். எது எப்படியோ அஜித் அகர்கர் தலைமையிலான தேர்வுக்குழு ஆசிய கோப்பைக்கான இந்திய அணியை வரும் ஆகஸ்ட் 19ஆம் தேதி மும்பையில் தேர்வு செய்ய உள்ளது. அன்றைய தினம் ஜெய்ஷ்வாலின் எதிர்காலம் குறித்த இந்த அனைத்து கேள்விகளுக்கும் அதிகாரப்பூர்வமாக விடை தெரிந்துவிடும்.